ஹாய் ஹலோ, இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லலாமா வேணாவா? இல்லை கடைசியாக சொல்லலாம். இல்லைன்னாக்கா முதல்ல சொல்லிட்டேன்னாக்கா நீங்கள் பாட்டுன்னு என்னான்னு ஃபஸ்ட்லேயே தெரிஞ்சுக்கின்னு அப்புறம் போயிடுவீங்க. அதனால் வந்து இப்போ சொல்ல மாட்டேன். நான் ரெடி ஆகிட்டு தான் இந்த வீடியோ எதுக்குன்னு நான் சொல்லுவேன். சரியா? நான் எப்படி ரெடி ஆகிறேன்னு மட்டும் பாருங்கள். என்னோடய காஸ்டியூம் இன்றைக்கி இதுதான். இந்த காஸ்டியூம் எதுக்காக போடுறேன்றது தான் லாஸ்ட்டில் சொல்லுவேன். இப்போ நான் எப்படி ரெடி ஆகிறேன்றதை பார்ப்போம். உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், இந்த காஸ்டியூம் வந்து எதுக்காக நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நான் கடைசியில் சொல்லிடுவேனே, நீங்கள் வந்து கெஸ் பண்ணுற வேலைக்கு நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிருமே. சரி விடுங்க, கெஸ் எல்லாம் வேணாம், நானே சொல்லிடுறேன். ரெடி ஆகிட்டு சொல்லிடுறேன். வேக்கடாகுது வேறு, ஃபேன் போட்டால் சவுண்டு கேட்குமோ? நல்லா இருக்கா? வேர்க்குது முகம். நான் அப்பயே வந்து இந்த இது பவுட்ரு போடுறது இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை. வீடியோ எடுக்கலைன்னா எனக்கு அந்த வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு மெயின் தாட் இல்லை. சரி நம்ம பாட்டுன்னு ரெடியாகும்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சாரியெல்லாம் கட்டினதுக்கப்புறம் தான் சரி நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், நம்ம ரெடியாக வருது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்து இப்போ ரெடி ஆகிறேன். இருங்க வரேன். இது நல்லா இருக்கா? இது ரெண்டும் எனக்கு வந்து இந்த லைட் வெளிச்சம் கண்ணு கூசுது. இந்த மாதிரிலாம் வந்து நான் எப்பயுமே ரெடி ஆக மாட்டேன். எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படி போகணுன்னும் போது ரெடி ஆகிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பேன். பட்டன் பட்டன் இதோ இருக்குது. இது எத்தனை நிமிஷம் நான் ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் எத்தனை நிமிஷம் வீடியோ வரும்னு தெரில. எனக்காக வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து இந்த ஆஃபீஸில் வேலை முடிச்சுட்டு காஃபி குடிக்கிற டைம் இருக்கும்ல, அந்த டைமில் கொஞ்சம் உட்காந்து பாருங்கள். ஐயோ திருகாணி போட முடியலையே. இதுக்கு தான் வீடியோ எடுக்கிறது கிடையாது, பதட்டம் அவசரமாக வருமா, அதனால் வந்து திருகாணி போடுறதுக்கு என்னப்பா இது, திருகாணி போய் உட்கார மாட்டேங்குது. போச்சா?
எந்த பக்கம் திருப்புறதுனே தெரியலையே எனக்கு. ஐயோ, என்னப்பா போட முடியல எனக்கு. இந்த கை விரல் வேற இது மிக்சியில் வந்து தக்காளி அரைக்கிறேன்ட்டு மிக்சியில் கை விரலை விட்டுட்டேன். அதுலேருந்து எனக்கு வந்து இந்த கை விரல் வேறு ஒரு அந்த அடிப்பட்ட இடம் வந்து மறுத்த மாதிரியே இருக்கும். அதனால் அந்த விரலை எதுவுமே வந்து எனக்கு எடுத்து பண்ண முடிய மாட்டேங்குது பார்த்துங்க. அப்பா அடியோ, எப்படியோ ஒரு வழியாக கம்பல் போட்டாச்சு. இந்த பாருங்கள், இந்த கை விரல் தெரியுதா? இந்த இடம் வந்து இப்படி கட்டாகி போச்சு, இந்த நகை வரைக்கும் இப்படி கட்டாகி போச்சு. அதில் தான் வந்து எனக்கு எல்லாம் இங்கே மறுத்த மாதிரியே இருக்கும் எப்போவுமே. ஒரு வழியாக ஒரு சைடு தான் போட்டேன், இந்த சைடு போடணுமே. எனக்கு வேர்க்குது, ஃபேன் போட்டுக்கிட்டாப்பா சவுண்ட் வருமோ? வீடியோ கிளியராக இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஐயோ, இது வேறு கவுத்த முடியலையே. ரொம்ப லேட் ஆகுதுன்னு தள்ளி விட்டு போனீங்க, அவ்வளோதான். இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கேமராவே பார்த்து பேச முடியல. ஏன்னா வந்து வெளிச்சம் அப்படியே கண்ணுக்கு வந்து அடிக்குது. எனக்கு போட முடியலப்பா. போட்டுட்டானா? ஓகே. ஸோ அப்பா, ஒரு வழியாக கம்பல் போட்டாச்சுப்பா. கம்பல் போடுற வேலைக்கு எவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம். உன்னை தலை வாரணும், எவ்வளோ வேலை இருக்குது. இப்போ 5 நிமிஷம் ஆகி போச்சு. இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, கைக்கு கட்டுறது. கல்யாணத்துல எல்லாம் கட்டுவாங்கல்ல, கல்யாணம் நல்ல ஒரு விசேஷ நாள்லாம் இப்படி கட்டினா நல்லா தான் இருக்கும். எனக்கு கட்ட ஆள் இல்லையே கட்டி விட. பரவாயில்ல விடுங்க, என்னோடய ஜாக்கெட் டிசைன்லேயே அப்படி இருக்குது, தெரியுதா? இந்த சாரீ வந்து ஜஸ்ட்டு நான் சும்மா ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுத்தேன். இந்த சாரீ வந்து நான் கட்டுறதே கிடையாது. இந்த நல்ல ப்ளவுஸ் எல்லாம் வந்து நல்லா டிசைன் வச்சு, அட இருப்பா இது வேற சை, நல்லா ஒரு அழகான டிசைன் வச்சு தான் தைச்சேன் ப்ளவுஸு. இதுவே ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ அதனால் வந்து கை காலம் எதுவும் கட்ட வேணாம், இது எல்லாமே இருக்கட்டும். இது எல்லாமே ஃபினிஷிங், தலையெல்லாம் சீவனதுக்கப்புறம் இது ஃபினிஷிங்கில் போடணும். இருக்கட்டும் அப்படியே. அடுத்து வந்து என்ன போடலாம் பார்த்தீங்கன்னா, வளையல் போடலாமா? வளையல் இல்லை இதே இருக்கட்டுமா?
இந்த ட்ரெஸ்ஸுக்கு இதுவே மேட்ச் ஆகுது. நான் வளையல் மட்டும் மேட்சிங் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா கையிலே போடுறதுனால வந்து வளையல் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இப்போ நம்ம வேறு வளையல் போடுவோம். இந்த ஒரு காஸ்டியூமுக்கு வந்து கை நிறைய வளையல் போடணும். ரெண்டு கையிலையும் வந்து ஃபுல் ஃபுல்லாக வளையல் போட்டால் அழகாக இருக்கும். அது நானாக சொல்கிறேன், நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள் அழகாக இருக்குதான்ட்டு. வேறு என்ன பண்ணலாம்? இப்படி வேர்த்தா நான் என்ன பண்ணுவேன்? மேக்கப்பெல்லாம் கலைஞ்சிருமே. வேறு ஏதாச்சும் போடலாமா? இல்லை இதுவே போதும்ல? இதுவே ஓவராக இருக்குது, ரொம்ப ஓவர், டூ மச். இன்றைக்கி வீட்டில் யாரும் இல்லை பார்த்துக்குங்க. வீட்டில் யாரும் இல்லைன்னா நான் பாட்டுன்னு வீடியோ எடுப்பேன், நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு வீடியோ எடுப்பேன். இப்போ என்ன தான் பண்ணுறது? தலை வாருவோமா? தலை வாட்டணும், ரெடியாக ஆகணும். தலை வாரிடுவோம் முதல்ல. வரேங்க. எனக்கு வந்து இப்போ நேர்கோடு எடுக்கலான்னு ஒரு ஐடியா தோணுது. ஸோ அதனால் கோடு எடுத்து தலை வாரிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நெத்தச்சூடி அது போடணும்ல, அதுக்காக. முடி வேறு சிக்கு சிக்காக்குது. அந்த ஸ்மூத்திங் பண்ண பாருங்க, என் முடி எவ்வளோ தெரியுமா இருக்கும். அந்த ஸ்மூத்திங் பண்ண அதில் போயிடுச்சுங்க என்னோடய முடி, வீணாக போச்சு. இப்போ வந்து காக்கா கூடு கட்டின மாதிரி இருக்குது என் தலைமுடி. நான் என்ன பண்ணேன், நல்லா நீட்டாகவும் இருக்கும். இப்போ ஒன்றும் காணோம். எனக்கு ரொம்ப வேக்காடாக தான் இருக்குது. சரி விடுங்க, என்ன பண்ண. இப்போல்லாம் இந்த மாதிரி நான் தலை வாடுறதும் விட்டேன் நான். சரி ஏதோ ஒன்று வாரி கிளிப்பு குத்திடுறேன், தலையும் வாடுறது கிடையாது. எனக்கு அதிகமாக பார்த்திங்கன்னா மாடலாகலாம் வந்து இது தலை சீவெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதில் ஒரு ரெண்டு மெத்தடு, இப்படி கோடு எடுத்து வாருவேன், இன்னொன்று வந்து இப்படி எடுத்து கிளிப்பு போட்டுருவேன். இவ்வளோதான் எனக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணலான்னா ஜடை பின்னுவோமா? ஜடை என்னத்தை பின்னுறது, பின்னாலும் நாலே முடி தான் இருக்குது. சரி பரவாயில்ல, இதுக்கு வந்து ஒட்டு முடி கொடுப்போம். ஏன் கேட்டிங்கன்னா இந்த ஒரு காஸ்டியூமுக்கு அந்த முடி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அழகாக இருக்கும். வேர்க்குதுடா சாமி.
10 நிமிஷம் ஆகி போச்சா? ஐயோ, வரேன் வரேன், சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகிறேன், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக. ஆனால் டைம் ரொம்ப ஓவராகுதே, என்ன பண்ணுறது? ஆஃப் பண்ணிட்டுனா எடுக்கட்டுமா? கொஞ்சம் கட் பண்ணிக்கட்டுமா? கொஞ்சம் கட் பண்ணிட்டு எடுக்கட்டுமா? இருங்க ஒரு 2 நிமிஷம். சோப்பா இப்போ வந்து இதை எடுத்து ஜாயின் பண்ணியாச்சு. இதை போட்டுருவோம். நான் ஏன் கட் பண்ணேன்னு தெரியுமா உங்களுக்கு? டைம் ஆகுதுன்ட்டு இல்லை, டைம் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஏன் கட் பண்ணேன்னா எனக்கு ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் இவ்வளோ நேரம் குளு குளுன்னு கொஞ்சம் ஃபேன் காற்றுல வந்து காற்று வாங்கிட்டு வந்தேன் கட் பண்ணிவிட்டு. ஸோ ஓகே, இது இப்படி இருக்கட்டும். இல்லைன்னா வந்து ஒரிஜினல் முடி டூப்ளிகேட் முடி வித்தியாசம் தெரிஞ்சிடும். நல்லா இருக்கா? அழகாக இருக்குது. அகெயின் வந்து வரையிருங்க. பொட்டு பொட்டு வைக்கல பார்த்துக்குங்க. பச்சை கலர், க்ரீன் கலர். ஆனால் பவுட்ரு போடணும். எனக்கு வேர்த்து வேர்த்து இப்படி இப்படி வந்துருச்சு. இல்லை கொஞ்சம் லைட்டாக பவுட்ரு போடலாமோ? பவுட்ரு தாங்க, என்கிட்ட காம்பவுண்டெல்லாம் கிடையாது. அதனால் பான்ஸா என்ன அது கோகுல் சாண்டலா எங்கன்னா அந்த பவுட்ரு டப்பாவை கூட காணோம். இப்படிதான் அவசரத்துக்கு ஒன்றும் கிடைக்காது. அந்த கோகுல் சாண்டல் இதுலேயும் காலி ஆயிடுச்சு. என் பசங்க பவுட்ரு மூஞ்சிக்கு மட்டும் போட மாட்டாங்க, துணிக்கு கொஞ்சம் போடுவாங்க, கீழே தரைக்கு கொஞ்சம் போடுவாங்க. அதனால் பவுட்ரு அங்கங்கே கொட்டி கொட்டியே சீக்கிரம் காலியாகி போச்சு. இருக்கட்டும், பவுட்ரு அடித்தா வேறு வேர்க்குது. கொஞ்சம் டச்சப் டச்சப். வேறு கண்ணுக்கிட்டெல்லாம் வேர்த்து போச்சு. இந்த தலை நல்லா இருக்குதா? நல்லா இல்லையா? சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு வேக்காடு ரொம்ப தாங்க முடியல. இதெல்லாம் போடுறது எனக்கு எரிச்சலாக இருக்கும்.
ஐயோ, இது போகிறதுக்கு முன்னாடி வரேன் இருங்க. குங்குமம் வைக்கல நெத்திக்கு. நெத்திக்கு குங்குமம் வைக்கணும். இது ஒன்று குங்குமம்னா ரெட்டு கலரில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரோஸ் கலரில் கொடுத்து வச்சுக்குதுங்க. நம்ம வந்து அங்கே மூடியெல்லாம் திறந்து பார்க்காம தானே வாங்கின்னு வருவோம். ரோஸ் கலரில் இருக்குது. பிடிக்கவே இல்லை எனக்கு. நல்லா அழகாக மெரூன் கலரில் இருக்கணும். செம்ம தூக்கலாக இருக்கும் அந்த மாதிரி குங்குமம் வச்சா. பெருசாக வச்சுக்கிறேன்னா இருக்கட்டும். நல்லா இருக்குதா நல்லா இல்லையா? கோமாளி மாதிரி இருக்கிறேன்னா. சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து என்ன பண்ணும்? பூ இல்லைங்க, டூப்ளிகேட் பூ வச்சுக்கிறேன். இப்படி வச்சா ஓகேவா? ஓகே தானே? ஓகே, ஏதோ எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான் இருக்குது வீட்டில். ஸோ பொட்டு வைக்கல, இருங்க வரேன். பொட்டு வச்சுட்டேன். ஆனால் வந்து என்னப்பா இப்படி வேர்க்குது? ஐயா, மூஞ்சி நான் எப்படி இருக்குது, தூக்கம். சரி விடுங்க. ஓகே, இங்கே வேணாம், ஏன்னா இன்றைக்கி காஸ்டியூம் வேறு மாதிரி மாற்றுறேன். ஸோ இங்கே வச்சுப்போம். ஓகே, இது போட்டாச்சு. இன்னொரு ஒரு பொருள் தேடணுங்க. நிறைய பொருள் மிஸ்ஸிங்கு, எங்கே தான் போகுதுன்னு தெரில. மூக்கு வேறு நோவும் இது போட்டால்.
ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்குன்ட்டு. மூக்கு ரொம்பவே நோவுதுங்க. என்ன இப்படி இருக்குது? தலை தான்ப்பா செட் ஆகலை எனக்கு. சரி, ஓகே. இதுக்கப்புறம் நான் என்னென்ன கொஞ்சம் குங்குமம்லாம் வைக்கணும், அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ போதும். அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். Happy Valentine's Day. இந்த இது காஸ்டியூம் எதுக்குன்னாக்கா, வீட்டில் யாரும் இல்லை, வீட்டுக்காரர் வெளியில் வேலைக்கு போயிட்டுக்கிறாங்க, பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு ரொம்பவே போர் அடிக்குது. நான் டிக்டாக் வீடியோ பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து காஸ்டியூம் எல்லாம் போட்டு நிறைய வீடியோஸ் பண்ணுவேன். இப்போல்லாம் நான் வந்து ரொம்ப ரொம்ப வருஷங்களாக ஆகுது நான் அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு. பசங்க வீடு அப்படின்றதுனால வந்து என்னால் எந்த காஸ்டியூமும் போட்டு வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நான் சாமி பாட்டுக்கு வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு காலையில் எல்லாம் யோசித்தேன், என்னடா பண்ணுறது வீட்டிலன்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது சாமி பாட்டுக்கு வந்து நான் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ ஆமாம் நண்பர்களே, நான் இப்போ வந்து அழகான வந்து சாமி பாடல்களை வந்து எடுத்து நான் வீடியோவாக, ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்து நான் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு, வீடியோ பார்த்துனே வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து சாமி பாடல்கள் நிறையா வந்து, நிறையான்றது வந்து கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் வந்து காதலர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you so much. நான் ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்காக போடுறேன். அதுக்கப்புறம் எல்லாமே வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் லைவ்ல வரேன். Okay, tata, bye bye, see you.